வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
நேற்று இரவு செங்கோட்டையன் இப்படி சொல்ல, இன்னைக்கு காலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அது யாருக்கான வீடியோ அப்படின்றதெல்லாம் தாண்டி அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய செய்தி எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவினுடைய மறு உருவம்தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்றாரு. அது அதே போல அதிமுகவை துரோகிகளுடைய வாதங்களால அசைத்து பார்க்க முடியாது அப்படின்றாரு. இது யாரை அப்படின்ற கேள்வியை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொன்று, இபிஎஸ் அவர்களுடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டிய தருணம் இது அப்படின்னும், வரக்கூடிய சோதனைகளை தொண்டர்கள் மனவலிமையோடு எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்ற எச்சரிக்கையும் கூட அவருடைய இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கு. அவருடைய வீடியோ.
அனைவரையும் தாய்போல் இருந்து அரவணைத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய மறு வடிவமாக அவர் ஆற்றி வருகின்ற அந்த மகத்தான பணிக்கு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் மகுடம் சூட்ட காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படியெல்லாம் பிரச்சனை போயிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் சிவகங்கையில் திடீர்னு செங்கோட்டையனை வரவேற்கும் விதமாக செங்கோட்டையன் தான் அதிமுகவுடைய குரலை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு அவரை வரவேற்றும் வகையில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டதால அரசியல் அரங்கத்தில் அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கிறது.
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.